செந்தில் பாலாஜி தம்பி அசோக்கு லண்டனுக்கு போகிறான், அமெரிக்காவுக்கு போகிறாரான், அனுமதி கேட்குறாரு. பார்த்துக்கோங்க, எதுக்கு? சிகிச்சைக்காக போகிறேன்னு கேட்டிருக்கு. இன்னும் ஈடி தேடிக்கிட்டு இருக்கான். அவர் வந்துக்கிட்டு கோர்ட்டில் வந்து ஆஜராகிட்டு போயிட்டார். இப்போ அனுமதி கேட்குறாரு, ஈடிக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கான். எதுக்கு போகிறாங்கன்னா, இந்த அரசியல்வாதி வெளிநாட்டுக்கு போனாலே சொந்த கம்பெனி ஆரம்பிக்க போகிறான்னு அர்த்தம், இல்லைன்னா இங்கே இடம் வாங்கி போட போகிறான்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அது யார் போனாலும் இதுதான். அதனால் செந்தில் பாலாஜி கொள்ளையடித்த பணத்தை தம்பி 300 கோடிக்கு வீடு கட்டியிருக்கார், வீடே. அப்போ கையில் இருக்கிற பணம் எத்தனை ஆயிரம் கோடி இருக்கும். அத்தனை ஆயிரம் கோடிகளையும் கொண்டு போய் அங்கே ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறார். கம்பெனி தான் ஆரம்பிப்பாங்க அவங்க. கம்பெனி ஆரம்பித்து இயக்குனர் ஃபேமிலியில் உங்கள் குடும்பத்திலே போடுவாங்க. ஆரம்பித்த கொஞ்ச நாளில் என்ன நடக்கும்னு சொல்கிறேன். stalin வெளிநாட்டு முதலீடு, வெளிநாட்டு கம்பெனிகளை கூப்பிட்றோம்னு சொல்லி செந்தில் பாலாஜி தம்பி கம்பெனியே தமிழ்நாட்டுக்கு கூப்பிடுவார். அங்கே ஒரு வெள்ளைக்காரன் இங்கே வருவான். ஓனர் யாருன்னா செந்தில் பாலாஜி தம்பி, செந்தில் பாலாஜி குடும்பத்தில் இருக்கிறவங்க. அந்த கம்பெனியில் வந்து stalin வந்து அது தமிழ்நாட்டுக்கு முதலீடு செய்வார் 1000 கோடி அப்படின்னு. நம்மளெல்லாம் இழிச்ச வாய்ங்க மாதிரி ஏதோ வெளிநாட்டு கம்பெனி வருடான்னு பார்ப்போம். வெளிநாட்டுக்கு அசோக் கம்பெனியும் செந்தில் பாலாஜி கம்பெனியும் தான் வரும். 1000 கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு லஞ்சம் வாங்கி கொள்ளையடித்த பணத்தை வைத்து இங்கே பிஸ்னஸ் பண்ணி லாபம் சம்பாதிக்கிற யுக்தி இது. அதனால் அசோக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்காக போகலை, மருத்துவ சிகிச்சைக்காக போகலை. அன்னைக்கு வரும்போதே எவ்வளோ தெம்பாக வந்தாருன்னு தெரியும். அவருக்கு வயசே 40-45க்குள்ளே தான். அதனால் கொள்ளையடித்த பணத்தை முதலீடு செய்வதற்கான யுக்தி இது. ஈடிட்ட சொல்கிறேன், அவருக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா போனதுலேருந்து அவரை கண்காணிங்க. எங்கே பணத்தை வந்து முதலீடு செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கங்கிறத கண்காணிங்க. வெளிநாட்டு முதலீடு நீங்கள் வர்றவன்னா எந்த கம்பெனிக்காரன், அதில் திமுகவை சேர்ந்த உறுப்பினர்கள் யார் யார் இது கம்பெனி அதில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நீங்கள். இது திராவிட மாடல் கொள்ளை, இதை புரிஞ்சுக்கிற சக்தி ஈடிக்கு இருக்காது, புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்து இந்த நாசிக கூட்டத்தை சேர்ந்த இவர் ஏவா வேலு கமெண்ட் அடிக்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, அவர்கிட்ட ஏதோ நிருபர்கள் கேட்குறாங்க, அதுக்கு முருகருக்கும் எனக்கு தான் ரொம்ப இது உறவு அப்படிங்கிறது. ஏன்னா இவர் பேர்லேயே வேலு இருக்கான், வேல், அதனால் முருகருக்கும் எனக்கு தான் ரொம்ப உறவு. வெக்கமாக இல்லையா? வெக்கமாக.
தமிழ்கடவுள் முருகனுக்கு நெருக்கமானவர் யாரான நான் தான். ஏன்னா அவர் கையில் வேல் இருக்குது. ஆனால் நான் இப்படி நான் சொல்கிறேன் அப்படி நான்.
திருவண்ணாமலை கோயிலை கோபுரத்தை மறைக்கிற மாதிரி கடைகளுக்கு வந்து மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் கட்டுற கேடு கட்ட ஆள் இந்த வேலு. நீங்கள்லாம் முருகருக்கு நெருக்கமா? ஈசனின் இதையே கெடுக்கிறீங்க கோபுரத்தை மறைக்கணும்னு. இப்போ தான் அது நின்றுச்சு. ஹைகோர்ட்டில் ஸ்டே கொடுத்தாங்க. சொந்த இதுக்காக கள்ளச்சாராயத்தை வச்சு காய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்களாம் முருகர் இது என்கிட்ட இருக்குன்னு கேவலம் இல்லை. ஒவ்வொரு இடமும் பாலம் கட்டி கமிஷனை வாங்கி திறக்கிற அன்றைக்கி பாலம் இடிஞ்சு விழுகுது. வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? முருகருக்கு இது வந்து நான் நெருக்கமானவர்னு சொல்ல உங்கள் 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 அதுவும் ஒன்று என்ன ஏவா வேலு, ஏவா வேலுன்னா ஏன்னா என்னன்னா ஏன்னா ஏவல் வேலு. கருணாநிதி குடும்பத்திற்கு ஏவல் வேலை செய்யும் வேலு. கொள்ளையடித்த பணத்தில் பங்கு போட்டு கருணாநிதி குடும்பத்திற்கு ஏவலாளியாக இருக்கக்கூடிய வேலு, அதுதான் ஏவா வேலுங்கிறது. வானா என்ன அர்த்தம்? கருணாநிதி குடும்பத்துக்கு நன்றியுடன் வாழையாட்டும் வேலு, அதுதான் ஏவல் வாழாட்டும் வேலு. இதுதான் உங்களுக்கு பொருத்தம் உங்கள் இதுக்கு. இவங்க வந்துக்கிட்டு பெரிய பெருமையாக முருகருக்கு இது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏன் கேவலப்படுத்துறீங்க? அதனால் ஏவா வேலுக்கு சொல்கிறேன், வேலுன்னு சொல்லிட்டீங்கல்ல, முருகரிடம் இருக்கிறது வேல், உங்கள் பேரில் இருக்கிறது வேலு. நீங்கள் முருகருக்கு ஏன் வர முடியாது? முருகருடைய அந்த வேல் கூடிய சீக்கிரம் உங்களை சூரசம்ஹாரம் செய்யலை நான் இது பண்ணிக்கிறேன். நான் என்னுடைய பொது வாழ்விலிருந்து ஓய்வு பெறேன். இவ்வளவு அக்கிரமம் பண்ணுறவரை முருகர் நிச்சயம் சூரசம்ஹாரம் பண்ணுவார். அதனால் வேலு என் பேரில் இருக்கிறது பெருமை கொள்ளாதீர்கள். அந்த வேலை உங்களை சீக்கிரம் சூரசம்ஹாரம் செய்யும் அப்படிங்கிறத ஏவாவேலுக்கு செய்தியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புவோம். அடுத்தது நாட்டு வக்கீல். பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சித்தால் இணையங்களால் பொறுத்து கொள்ள முடியாது. என்னத்துக்கு இழிப்பீங்க? விமர்சிக்கத்தான் செய்வான்.
பெரியாரையும் அண்ணாவையும் படித்தவர்கள் யாரும் தமிழ்நாட்டில் இதுவரையில் அரசியலில் தலையெடுத்ததாக வரலாறே கிடையாது.
ஏன் உங்கள் ரெண்டு பெரியார் அண்ணாவும் சாமியை விமர்சிக்கலையா? விநாயகரை விமர்சிக்கலையா? ராமரை விமர்சிக்கலையா? பெரியார் அண்ணாவும் பெரிய மானத்திலிருந்து குதித்தவர்களா? இவர்களை விமர்சிக்கக்கூடாது. விமர்சிக்கத்தான் செய்வோம். இன்னும் நிறைய பாக்கி இருக்குது. இப்போ நடந்து கொண்டிருப்பது வெறும் விமர்சனம்தான், இன்னும் பாக்கி இருக்கிறது. இந்த சாமிக்கு வந்து செருப்பு மாலை போட்ட மாதிரி உங்கள் ஈவேராவுக்கு அண்ணா படத்துக்கும் செருப்பு மாலை போடணும். பக்தர்கள் அத்தனை பேரும் சொல்கிறேன், செருப்பு மாலை போடணும். பழிக்கு பழி இன்னும் தீர்க்கலை, வெறும் வார்த்தைகள்னால தான் சொன்னீங்க. ராமர் படத்தை காமிச்சு செருப்பால் அடிப்பார் பெரியார் இதில் ஊர்வலத்தில் வரும்போது. அதே மாதிரி அதே பெரியாருடைய படத்தை வச்சு செருப்பால் அடிக்கிற இதை செஞ்சு தான் காட்டுவோம். அண்ணாதுரை என்ன பெரிய இவரா?
இது தீர்க்கதரிசியா இல்லை பெரிய நாசிகரா? நாசிகராக இருந்தால் ஒருவனே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று, அந்த ஒருவனே தேவன் என்பதை இறைவனை ஒத்துக்கொண்டவர் தான் ஒரு சந்தர்ப்பவாதி தான் உங்கள் அண்ணாதுரை. அண்ணாதுரைக்கு நாங்கள் போடணும்ல, செருப்பு மேலே இதில் அடிக்கணும்ல, நீங்கள் செஞ்சது திரும்பணும்ல, காலம் திரும்புதில்லை. அதனால தான் சொல்கிறேன், இவருக்கு இன்னும் பாக்கி இருக்குது உங்களுக்கு பண்ண வேண்டியது. ராமருடைய படத்தை வச்சு தீ வச்சு கொளுத்துனாலுங்கள்ல ராவண லீலான்னு, உங்கள் ஈவேரா படத்தையும் அண்ணா படத்தையும் வச்சு அதே மாதிரி தீ கொளுத்தணுமே. காலத்தின் கட்டாயம், இறைவனின் ஆணை. எந்த நாசிகனுக்கும் முடிவுன்னு ஒன்று உண்டு. அந்த முடிவு இப்படித்தான் தமிழ்நாட்டில் வரும். அத்தனை பக்தர்களும் இதை செய்கிறாங்களா இல்லையான்னு பாருங்கள். அவங்க ரெண்டு பேர் படத்தை வச்சு செருப்பால் அடிக்கலைன்னு சொல்லுங்கள், பக்தர்கள் நிச்சயம் அடிப்பாங்க. ஏன்னா சாமியை நீங்கள் அடிச்சீங்கல்ல, உங்களை திருப்பி நீங்களும் சாமானியர்கள் தானே.